டேய், ஆமா ஏண்டா அது முன்ன பாக்கெட்ல வாங்கி கொடுப்ப, இதுலடா புதுசா தெரியுது.
ஆ ஆ ஏ அதெல்லாம் காலகட்டம் மாறி போச்சியா.
டேய், இதெல்லாம் ஸ்டிக்கர் வர ஓட்டிக்குது 10 ரூபான்னு.
இப்போ புதுசு 10 ரூபாய் பாக்கெட் எடுத்துன்னு கொடுத்தா தூக்கிணுன்ட்டேன். ம் ஆமாம், 145 ரூபா விற்கிறான்.
டேய் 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 டேய்,
சரி போகிற 155.
சரியா?
ஆ அது பாட்டிலோட ரேட்டு கவர்மெண்ட் ரேட்டுன்னு 150 தான்.
அது என்னடா ஒரு 5 சொச்சுமா?
அந்த அட்டை பெட்டிலேருந்து இப்படி எடுத்து கொடுக்க அம்மா தாலியாக இருக்கு 5 ரூபாய்.
150 தான். ஓஹோ.
சொல்லு எங்கே போகிறது? ஏதோ ஒன்று தந்துட்டு பாரு,
டேய் டேய்,
ராஜா 55?
3 மட்டும் பாரு. ஆமாம்,
ஏண்டா அவ்வளவு காசு இருக்கிறது, அதை ஏன்டா அவ்வளவு கஷ்டப்பட்டு குடிக்கணும்ன்ற?
கை கால் குடத்தில் தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசைவலி, முடக்குவாதம், இழுப்பிள்ளை வாதம், தீக்காய் தன்பு இருக்கு போன்றவர்களுக்கு இருக்கிறது சேட்பட்டு ஒயின் ஷாப்.
எந்த நேரம் பார்த்தாலும் அங்கே ஏறா.
ஏண்டா குடிக்கிறது தப்பா தெரியல உனக்கு?
ஓய் சாப்பியா? ஏன்டா டேய், ஏன்டா?
சாப்பிடணுங்க, சாப்பிடணும்.
ஏன் சாப்பிடணும்?
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன?
வீட்டில் கூட ஒரு குடும்ப தலைவன் ஆணாக பிறந்துவிட்டால் அந்த குடும்பத்திற்காக அயராது பாடுபடுறாங்க.
ஆமா. ஆ
கூலி வேலை செய்யறாங்களோ, ஏதோ ஒரு தொழில் செய்யறாங்க.
ம்
உடம்புல தாங்க முடியாதுன்னு போயிட்டு போனா மதுபான கடையில சேத்துல போய் குடிக்கிறீங்க.
ம் ம்
வீட்டுல இருக்கக்கூடிய தாய் குலம் அதிகாலையில எழுந்து சாணம் தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டு பிள்ளைங்களை குளிக்க வச்சு பாடசாலைக்கு அனுப்பி சாப்பாடு செஞ்சு துணி துவைச்சு வீடு கிளீன் பண்ணி எவ்வளோ வேலை செய்யறாங்க.
ஆமா,
எங்களால உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு பெண்களை குடிக்க போயிட்டா அந்த குடும்பம் விளங்குமாடா?
அவங்கெல்லாம் குடியெல்லாம் போகக்கூடாது, வீட்லயே அவங்களுக்கு வேலை இருக்குது.
என்னடா வேலை?
ஆனால் சில பொம்னாட்டிங்க நிறைய கெட்ட குணம், கெட்ட குணம் நிறைய இருக்குதுங்க.
யாருக்கா?
சத்தியமாங்க.
பெண்களுக்கா?
ஆங்க
டேய் டேய் டேய்,
கம்முன்னு இல்லை பெண்ணு இல்லைங்க, டென்ஷன் ஆகுதுங்க.
கெட்ட குணம் நெடுங்கணும். ஓஹோ, ஏண்டா
ஒரு ஆம்பளையார போய் போவான், ஏன்னா கஷ்டப்பட்டுவான், வேவாத வெயிலில் கஷ்டப்பட்டு வருவான். அவன் உடம்பு வலிக்கும் ஒரு குவார்டர் குடிச்சிட்டு வர்றான்னு வச்சுக்கா. அப்போ நான் பொம்பளை என்ன பண்ணா, வீட்டில் ஒரு ஆம்லேட்டு ஒரு ஆப்பாயில் பொடிமா செஞ்சு வீட்டில் வைக்கணும்.
என்னடா பண்ணா?
அவன் வருவான், குடிப்பான், கம்முன்னு போய் பத்துவான், குடும்பம் நல்லபடியாக போகும். அவன் குடிச்சிட்டு வரும்போது தான் வாசனை என்ன புடிக்கிட்டு வந்துட்டான், என்ன கஷ்டப்பட்டு வந்துட்டான் அப்படின்னு கேள்வி கேட்டால் அவன் போதையில் பொக்கு பொக்குன்னு குத்துறான் மூஞ்சில. அப்புறம் போனை எடுத்து வச்சுக்கிறது புள்ள லப லபல சிந்தி தெரு ஓடும், பொண்ணு லப லப சிந்தி தெரு ஓடும். போனை எடுத்து வச்சுன்னா அண்ணா அப்பா என் நஷ்டம் என் வீட்டுக்காரர் எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு. என்ன அதுக்கு அவனா குடிச்சிட்டு வர்றான்னு தான் ஒரு ஆம்லேட் ஒரு ஆப்பாயில் பொடிமா செஞ்சு வை, குடும்பம் நல்லபடியாக போகும்.
ஆமாமா, தாய் குடும்பம் இவன் சொல்ற மாதிரியே செஞ்சு வைங்க, அப்பதான் குடும்பம் ஹோ ஹோன்னு போவோம்.
ஆமா, ஓஹோன்னு போறோம். எத்தனை நேரம் பாரு போட்டேன்.
டேய் டேய், பூஜை போடு, பூஜை போடு. போ போ, பூஜை போ போடு. ஐயோ, சீக்கிரம்
ஏ தந்தானானே தந்தானானே தனனா, ஏ தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா, தந்தானானே தந்தானானே தனனா.
வெயிடா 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 வெயிடா. டேய்
நீ தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா சூரிய வழிக்கு சத்தில் விழுந்தது சாமி, கண்ணை கட்டி காட்டில விட்டது சாமி சாமி சாமி. சாராயத்தை ஊத்து கண்ணாலத்தான் சார் ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னலத்தான் சாத்து.
டேய் டேய் சீக்கிரம்டா. டேய் டேய்
இருப்பா இருப்பா, நான் சாமி கும்பிட நம்ம வேலை செய்யணும்.
ஏன்டா டேய் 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 வாடாங்க. நம்மளுக்கெல்லாம் தெய்வமா விளங்கக்கூடியது வழிபாடு செய்யடா. மாலை போட்டு வணங்குடானா, மாலை போட்டு எலுமிச்சை பயத்தை சுத்தி போடுறான் டிஸ்ட்ரிக்னா. ஏன்னா வாழை பார்த்து என்ன புண்ணு போட்ட?
எலுமிச்சம்மா இன்னைக்கு நாள் இருந்தா ஜூஸ் போட்டு குடிக்காங்க, வாய் பார்த்து ஜூஸ் போட முடியுமா? அது வீணா போட்டு ஏன்னா சுத்தி போட்டு அது இதுவும் பயனா அதுவும் பயனா.
சூப்பர் ராணி.
என்ன கிடைக்குதா?
ஏண்டா தேங்காய் ரெண்டா தான் உடைப்பாங்க, அதுதான் ஒரு நல்லது சொல்லுவாங்க.
ஆ
தூள் தூளா வச்சு விடுறடா சந்திக்கார இது மாதிரி.
ஏன் அவங்க சாப்பிட்டாங்க பசியோடு இருப்பாங்க. என்ன கிடைக்குதா?
டேய் நீ தேங்காய் எப்படின்னா ஓடி ஒரு சாமி கும்பிடும் போது ஒரு விநாயகர் துதி ஒரு அம்மன் துதி ஏதோ சொல்லணும்.
ஆ ஆ துதி துதி சொல்லுமா?
டேய் டேய் கல்புரம் எங்கடா? எரியுது கல்புரம்.
ஏய் நாளைக்கு போய் ஏன் தாலியா இருக்குது கல்பனை கல்பனை.
அது ஆட்டி பக்கத்துல வேலை பாடி.
ஆ ஆட்டம் வச்சாலும் வச்சுங்க போய் கல்புரத்தா இதத்தா அதத்தா முள்ளோட செங்கல்லத்தா
ஏண்டா பூஜைக்கு தேவையான தான் கேட்பாங்க, வீட்டுக்கு எடுத்து போறதுக்கு கேட்பாங்க.
பின்ன என்ன பின்ன
ஏம்பா செங்கல் கேட்கறது நீ தானப்பா?
பின்ன என்ன பின்ன?
மூணு செங்கல்.
கொஞ்ச நேரம் விடுறீங்களா? தண்ணியாத்தா ஐயாத்தா பூவத்தா எல்லாத்தையும் வந்து வச்சுக்கிறீங்களா? ரொம்ப கொச்சின்னு கூப்பிட்டுருந்தா இருங்க, விநாயகர் தூக்கி சொல்லிட்டு வரேங்க. கோமர்த விநாயகா துர்காத விநாயகா பீமச்சந்திர
இந்தாப்பா மைக்கிட்டப்பா.
கோமர்த விநாயகா துர்காத விநாயகா பீமச்சந்திர விநாயகா தேகர விநாயகா உத்தந்த விநாயகா பாசப்படி விநாயகா சித்தி விநாயகா முத்து விநாயகா லம்போதர விநாயகா சோழ விநாயகா சரசரங்க விநாயகா உத்பண்ட விநாயகா கொண்ட விநாயகா கஜமுக கஜ விநாயகா வடகாலி நீக்கி முழுகுனோர்க்கு அமர்ந்த சூரிய சந்திர ஓடி ஓம் பிரகாசம் ஓம் மல்லால கணபதி கபலி குண்டி கணபதி கும்பி கணபதி வக்கரதுண்ட கணபதி ஏரம்ப கணபதி கணநாத கணபதி விக்னேஷ் கணபதி விக்ரா கணபதி ஜேஷ்டராஜ கணபதி. விநாயகரை துதித்து விட்டோம். அடுத்தது அம்மனை துதிக்க வேண்டும்.
டேய் டேய் இருடா.
அதெல்லாம் வரும். கம்முன்னு கேள்வியும் கேட்கக்கூடாது. கோலவீதி அம்மா ராஜகாளி அம்மா பாளைய தாயம்மா பங்காரு மாறி முத்துமாரி அம்மா பத்ரகாளி அம்மா முண்ட கன்னி அம்மா எங்க சென்னி குங்கும கோதையிலே மஞ்சள நீராடி செந்தூர தெய்வ சிங்கார பூபதி அன்ன விசாலாட்சி சௌடம்ப சுந்தர நீலிய சௌந்தர மாலி மல்லிய சங்கீரம அள்ளியம்மா எங்க செல்லியம்மா எங்க கொல்லியம்மா அடி அங்காளம்மா அடி இங்காலங்கா அடி நுப்பட்டம்மா அடி சொப்பட்டம்மா சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி சோம்பாரி சிங்காரி ஒய்யாரி சாம்பாரி ஆதிபராசக்தி. நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிசா, காதலிச்ச சீரிசா, விட்டுட்டாலே கேர்லிசா. நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா விட்டுட்டாலே கேர்லிசா. காதல போட கம்பள கேட்டா வாங்கி கொடுக்கலையே, மூக்குல போட மூக்குத்தி கேட்டா வாங்கி கொடுக்கலையே, கைத்துக்கு தேவை காய்ச்சனு கேட்டா வாங்கி கொடுக்கலையே. மடியேந்தி பிச்சை கேட்கிறோம் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறோம். நான் ஆசைப்பட்ட பொண்ணு பேரு மோனிஷா, காதலிச்ச சீரிஷா விட்டுட்டாலே கேர்லிசா. சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிருந்த பிரபத்தனி புத்திஷ்ட யமதா பூர்வ கௌசல்யம் மங்களம் குரு. புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல் தெரியாது புத்திஷ்ட.
ஏன்டா டேய், ஆனா உன்ன மாதிரி பாடல் நீ பாடின பாடலை கேட்டு பழமேட்ட கவுன்சிலுக்கு சாமி வந்து போறாங்க.
நாங்க என்னங்க
ஆனா இவ்வளவு அற்பமா பாடக்கூடாதுடா.
ஏங்க பாடுகிற ஏ ரகமணி என்ன தான் கூப்பிடுங்க நான் பாட்டுக்கு.
கைத்துக்கு போட காசு எடுக்கணும்.
அட பாட்டுல வருதுங்க ஏதோ ஒண்ணு முடியா எழுத்து பூச்சி போட்டு தாடு போட போட போடா போடா கோவிந்தா போடா போட.
டேய், பரவாயில்லை. இருந்தாலும் வணங்க வேண்டும். ஐயோ டேய், எப்படா?